சட்டமன்ற கூட்டத்தொடரை மறுபடியும் புறக்கணிச்சிருக்காங்க எதிர்கட்சிகள், வெளிநடப்புலாம் செஞ்சிருக்காங்க. பிரதான எதிர்கட்சி அப்படிங்கிறது நாங்க தான் அதிமுக எப்பவுமே சொல்லுவாங்க. ஆனா அவங்க பிரஸ் மீட்ல மட்டும்தான் வாய் கிழிய கிழிய பேசுறாங்களே தவிர்த்து செயல்ல பெரிய அளவுல அவங்க ஒண்ணுமே செய்யவே இல்லை. திமுகவிற்கு எதிராக பெரிய அளவுல ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ அதிமுக சார்பாக பெருசா எதுவும் நடக்கவே இல்லை. அது குறித்து பார்க்க போறோம். அடுத்ததாக தமிழக பாஜக திமுக அரசை நடுங்க வைக்கிற மாதிரி தமிழகம் முழுவதும் பல தரமான சம்பவங்களை செஞ்சிருக்காங்க. உண்மையாலேயே பிரதான எதிர்கட்சினா அது பாஜக தான். ஏன்னா ஒட்டுமொத்த திமுகவையுமே கதி கலங்க வச்சுட்டாங்க பாஜக.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்க சைட்ல ஒரு வீடியோ போடுறேன், ஃபர்ஸ்ட் அதை பாருங்களேன்.
மறுக்கும் தமிழக அரசு மதுக்கடைகளை இழுத்து மூடு. தேவையா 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 தேவையா? கொள்ளை நோயில் மக்கள் எல்லாம் கொத்து கொத்தாய் சாகும் போது, கொத்து கொத்தாய் சாகும் போது மந்திரி கல்லா கட்ட, மந்திரி கல்லா கட்ட மதுக்கடைகள் தேவையா? மதுக்கடைகள் தேவையா? திறக்காதே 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 திறக்காதே. தமிழக அரசே திறக்காதே, தமிழக அரசே திறக்காதே. சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கும், சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கும். மதுக்கடைகளை திறக்காதே, மதுக்கடைகளை திறக்காதே, திறக்காதே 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 திறக்காதே. மாநில அரசே திறக்காதே, மாநில அரசே திறக்காதே. மக்கள் வாழ்வை சீரழிக்கும், மக்கள் வாழ்வை சீரழிக்கும். மதுக்கடைகளை திறக்காதே, மதுக்கடைகளை திறக்காதே. கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்.
நம்முடைய ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், துர்கா ஸ்டாலின் அவர்கள், இவங்க எல்லாருமே அவங்க வீட்டு வாசல்ல மதுக்கடைகளை திறக்கக்கூடாதுன்னு சொல்லி கருப்பு சட்டை போட்டு கருப்பு கொடியெல்லாம் வச்சுட்டு போராட்டம் பண்ணியிருந்தாங்க. இது எப்போன்னா 2021க்கு முன்னாடி இந்த கொரோனா காலகட்டங்கள்ல இதை மாதிரி இந்த ஒயின் ஷாப்ல நீங்க திறக்கக்கூடாது, இந்த டாஸ்மாக்ல நீங்க திறக்கக்கூடாது, நீங்க காசு பாக்குறதுக்காக இந்த மாதிரி டாஸ்மாக்லாம் ஓபன் பண்றீங்களா, மக்களுடைய உயிர்ல உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் அப்போ திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது போராட்டம் பண்ணியிருந்தாங்க. ஆனா 2021 தேர்தலில் திமுக வின் பண்ணதுக்கு அப்புறமா அந்த கொரோனா காலகட்டத்துல திமுக ஒயின் ஷாப்பை ஓபன் பண்ணாங்க. நீங்களும் அதை பார்த்திருப்பீங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது எதுக்காக அவங்க போராட்டம் பண்ணாங்களோ, எதை எதிர்த்து போராட்டம் பண்ணாங்களோ, அவங்க ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா அவங்க எதை எதிர்த்து போராட்டம் பண்ணாங்களோ அதே காரியத்தை அவங்க மறுபடியும் செஞ்சாங்க. சரி, நாம கண்டென்ட்டுக்கு வரலாம். சட்டப்பேரவை கூட்டத்தொடரானது நடந்தது. அப்போ எதிர்கட்சிகள் எப்போதும் போல அவங்க ஏகப்பட்ட அமளி துமல்கள்லாம் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா சட்டப்பேரவையில இருந்து நாங்க வெளிநடப்பு செய்யற சொல்லிட்டு வெளிநடப்பு பண்ணிட்டு வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி திமுகவே பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே குண்டுகட்டா தூக்கின்னு போயிட்டு வெளியே விட்டாங்க. பட் இந்த முறை அவங்களாவே பாத்தீங்கன்னா வெளிநடப்பு செஞ்சுட்டு வெளியே வந்துட்டாங்க. சட்டப்பேரவையில இந்த கள்ளச்சாராய விவகாரங்களை குறித்து பேசுறதுக்காக எதிர்கட்சிகள் எல்லாருமே ட்ரை பண்ணாங்க. ஆனா சபாநாயகர் அவர்கள் அவங்கள யாருமே பேச விடவே இல்லை. உண்மையிலேயே யாரும் பேசவே விடல. அதே நேரத்துல நம்முடைய இபிஎஸ் அவர்கள் இந்த மருந்து தட்டுப்பாடு குறித்தெல்லாம் பேசிட்டு இருந்தாரு. அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றது சொல்லிட்டு மா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாருன்னா இந்த அல்சர் மருந்து குறித்து பேசிட்டு இருந்தாரு. இவங்க பேசுறது என்னன்னா இந்த கள்ளச்சாராய விவகாரத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்த மருந்துகளை குறித்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனா திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் பாத்தீங்கன்னா அல்சருக்கான மருந்துகளை குறித்து பேசிட்டு இருந்தாரு. அதனால அதிமுக காரங்க என்ன பண்ணாங்க, கேட்கிற கேள்விகளுக்கு அவங்க பதிலே சொல்ல மாட்டேன்றாங்க, அரசு இந்த விவகாரத்துல மெத்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு வெளிநடப்பு செஞ்சு வெளியே வந்துட்டாங்க. இது மாதிரி வெளியே வந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய இபிஎஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிபிஐ விசாரணை வேண்டும். விஷ சாராயத்தில் கலக்கப்பட்ட மெத்தனால் ஆந்திராவிலிருந்து வந்தது என்கிறார்கள். அதனால் இதை சிபிசிஐடி விசாரிப்பதில் சிக்கல் இருக்கும். அதனால் தான் சிபிஐ விசாரணை கேட்கிறோம். கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து நான் எழுப்பிய கேள்விகளுக்கு எனக்கு பதில் கிடைக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த ஊபிஸ்கள்லாம் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால இந்த மெத்தனால் அப்படிங்கிற இந்த பொருளானது புதுச்சேரியிலிருந்து வந்திருக்கு, ஹைதராபாத்ல இருந்து வந்திருக்கு, ரயில் மூலமா வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. யார் அனுப்புறாங்க, அவங்களுக்கு யாரு காசு கொடுக்குறாங்க, யாரு வாங்குறாங்க, இது குறித்தெல்லாம் யாரும் பேசவே இல்லை. அது எங்கிருந்து வருது தெரியுமா? இங்கிருந்து வருது, இங்கிருந்து இதன் மூலமா வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே தவிர்த்து அதுக்கான காரணங்கள் யாரு, அதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறது குறித்து பெருசா யாரும் சொல்றதே இல்லை. அது குறித்து விசாரணை நடத்தணும், சிபிஐ வந்தா மட்டும்தான் சரியான விசாரணை நடக்கும் சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சொல்றாங்க. ஆனா ஆளுங்கட்சி என்ன சொல்றாங்கன்னா அது மாதிரிலாம் பண்ண முடியாது, நாங்க தான் விசாரிப்போம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து ஆளுங்கட்சி தரப்புல இருந்து, அதாவது திமுக தரப்புல இருந்து சொல்றாங்க. தமிழகத்துல எதிர்கட்சி தலைவர் யாரு? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதிமுக தான் பிரதான எதிர்கட்சி, ஓகேங்களா? அவங்களே சொல்லிப்பாங்க நாங்க தான் தமிழகத்துல பிரதான எதிர்கட்சிகள் அப்படிங்கிற மாதிரி நெஞ்ச விரிச்சிட்டு வேற சொல்லுவாங்க. ஆனா ஒரு எதிர்கட்சி பண்ண வேண்டிய வேலைகளை அவங்க இந்த சூழ்நிலையில ஏதாச்சும் பண்றாங்களா? ஆளுங்கட்சிக்கு எதிராக ஆளுங்கட்சிக்கு குடைச்சல் கொடுக்குற மாதிரி எதிர்கட்சிகள், அதாவது அதிமுக, இவங்க ஏதாச்சும் பண்றாங்களா? இல்ல, ஒண்ணுமே பண்ணல. வெறும் பிரஸ் மீட்ல வாய் வார்த்தையாக ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் திமுக மீது வைக்கிறாங்களே தவிர்த்து களத்துல இறங்கி திமுகவிற்கு எதிராக, இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக பெரிய அளவுல ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பண்றாங்களானா இல்ல, அது மாதிரி எதுவுமே அவங்க பண்ணல. இதே அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது, இதே திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத நாம எல்லாருமே பார்த்திருப்போம். அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம திமுக செஞ்ச மாதிரியான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எதுவுமே அதிமுக செய்யவே இல்லை. வெறும் பிரஸ் மீட்ல உட்காந்துக்கிட்டு வாய் கிழிய கிழிய பேசுறாங்களே தவிர்த்து மத்தபடி உருப்படியா ஒண்ணுமே அவங்க பண்ணல. இந்த அதிமுக காரங்க வெறும் பிரஸ் மீட்ல உட்காந்துக்கிட்டு திமுக நடத்துறது சர்வாதிகார ஆட்சி, ஹிட்லர் மாதிரி தான் திமுகவும் சர்வாதிகார ஆட்சி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன் சார் வெறும் பிரஸ் மீட்ல உட்காந்துக்கிட்டே வெறும் பேட்டி மட்டும் தான் கொடுப்பீங்களா? இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் இதுல எதுவுமே பண்ண மாட்டீங்களா? ஏன் பங்காளிகள் கோச்சிப்பாங்களா? நல்ல வேளை இந்த சூழ்நிலையில தமிழக பாஜகவுடைய தலைவரா திரு அண்ணாமலை அவர்கள் இருக்காரு. அண்ணாமலை அவர்கள் இல்லாம தமிழிசை மேடம் அவர்களோ இல்லைன்னா வேற யாராச்சும் ஒருத்தவங்க இருந்திருந்தாங்கன்னா இந்த அளவு இப்போ தமிழக பாஜக பல தரமான சம்பவங்கள் செய்யறாங்க இல்லையா, இத மாதிரியான சம்பவங்கள் நம்மளால எதிர்பார்த்திருக்கவே முடியாது. இத்தனைக்கும் திரு அண்ணாமலை அவர்கள் நேற்று செம்ம பிஸியா இருந்தாரு, ஏகப்பட்ட மீட்டிங்ல அட்டன் பண்ணிருக்காரு. அது முடிச்சுட்டு அப்படியே போராட்ட களத்துக்கும் வந்தாரு. அதுக்கப்புறமா அவரை திமுக அரசு கைதும் செஞ்சாங்க. இதுக்கு நடுவுல இந்த திமுகவையும் திமுக கூட்டணி கட்சிகளையுமே போட்டு பொல பொலான்னு பொளந்திருக்காரு. இது பத்திலாம் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இப்போ ஃபர்ஸ்ட் நம்மளுடைய அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் கைது செய்யப்படும் பொழுது அவர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத பாருங்க.
அராஜக திமுக அரசு, எங்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறீங்கல்ல, கள்ளச்சாராயம் காய்ச்சினவன் தப்பிச்சு ஓடி இருக்கானே, அவனை அரெஸ்ட் பண்ண முடியல உங்களால. அராஜக திமுக அரசு. முதல்வர் அவர்களே, நீங்க என்ன சர்வாதிகாரி நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பொய் கேசுகளும் போலீஸ் என்ன உங்களுடைய செக்யூரிட்டி மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்? நீங்க நியாயமா தர்மமா? இது என்ன ஜனநாயக நாடா இல்ல வேற ஏதாவது நாடா இது? எப்படி நீங்க இப்படி அலோவ் பண்ணலாம்? இங்க பாருங்க, பெண்கள் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது அவங்க என்ன பண்ணாங்க? குடும்பத்துக்காக போராட கூடாதா? இது என்ன தப்பா இது? அப்படி அரெஸ்ட் பண்ணா முதல்ல கனிமொழி அவர்களை தான் அரெஸ்ட் பண்ணணுங்க. கனிமொழி அவர்களை தான் அரெஸ்ட் பண்ணணும். இதை விட மாட்டோம் நாங்க.
அதாவது நம்முடைய அமர் பிரசாத் ரெட்டி அவர்களை கைது பண்ணிட்டு அவரை பஸ்ல கூட்டிட்டு போகும்போது இது மாதிரி அவர் பேசியிருக்காரு. எங்களெல்லாம் அரெஸ்ட் பண்றீங்க, போராட்டம் பண்றவங்களை அரெஸ்ட் பண்றீங்க, இது மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்களை ஏன் நீங்க அரெஸ்ட் பண்ணல? அவனுங்களாம் தப்பிச்சுட்டு போயிட்டாங்க, அவனுங்களை அரெஸ்ட் பண்ணாம எங்களை ஏன் அரெஸ்ட் பண்றீங்க? நீங்க அரெஸ்ட் பண்ணணும்னா கனிமொழி அவர்களை தான் ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் சொல்லியிருக்காரு. கனிமொழி அவர்களையே, திமுக எம்பி கனிமொழி அவர்களே அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. அதை மாதிரிலாம் திமுக பண்ணுவாங்களா? சத்தியமா பண்ண மாட்டாங்க. திமுகவிற்கு எதிரான பாஜகவுடைய இந்த போராட்டத்துல பாஜக இருக்கக்கூடிய எல்லா அணிகளுமே இந்த போராட்ட களத்துல குதிச்சிருக்காங்க. முக்கியமா பெண்கள் அணின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அவங்களும் இந்த போராட்ட களத்துல குதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழக காவல்துறை தமிழக பாஜக இருக்கக்கூடிய அந்த பெண்கள் எல்லாருமே கைது செஞ்சிருக்காங்க. யார் யாரெல்லாம் அந்த போராட்டத்துக்கு வந்தாங்களோ, யார் யாரெல்லாம் போராட்டம் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே தமிழக காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. நைட்டு 7:30 மணி ஆனதுக்கு அப்புறமாவும் கைது செய்யப்பட்ட பெண்களை அவங்க வெளியே விடல. அந்த நேரத்துல அங்கிருந்த ஒரு பெண் வெளியிட்ட வீடியோவை தயவுசெய்து நீங்களும் பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சியில் நடந்த ரொம்ப கொடூரமான இந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு நீதி கேட்டு பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்துல பங்கேற்ற மகளிர், ஆண்கள் எல்லாரையுமே அந்த ஆர்ப்பாட்ட களத்துக்கு இடத்துக்கே கூட வர விடாம அங்கங்க அவங்கள மறிச்சு 2-3 மண்டபங்கள்ல வந்து தங்க வச்சிருக்காங்க. ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு மக்களுக்கான ஒரு நியாயம் கேட்கறதுக்கு, ஒரு தார்மீக முறையில போராட்டம் நடத்துறதுக்கு எல்லா உரிமையும் இருக்க போது எதனால இந்த அரசு வந்து அவங்களுக்கு வந்து அனுமதியை மறுக்கிறாங்க? இப்ப பாருங்க, இந்த மண்டபத்துல இத்தனை மகளிர் வந்து தங்கப்பட்டிருக்காங்க, நூற்றுக்கணக்கான மகளிர் இருக்காங்க. மணி இப்ப 8 மணி ஆக போகுது. 6 மணிக்கு மேல எந்த மகளிரும் வந்து வச்சிருக்க கூடாதுன்ற ரூல்ஸ் இருந்தா கூட 8 மணி ஆனா கூட இன்னும் எந்த மகளிரையும் வந்து இந்த மண்டபத்துல இருக்க யாரையுமே வந்து வீட்டுக்கு அனுப்பாம வச்சிருக்காங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சா நாளை பின்ன வந்து யாருமே தங்களுக்கு எதிராக குரல் எழுப்ப மாட்டாங்க அப்படின்றதா இருக்கீங்களா? நீங்க இரும்பு குரம் கண்டு அடுக்குவோம், சர்வாதிகாரியா இருப்போம் அப்படின்னா கள்ளச்சாராயம் காய்ச்சறவனுக்கும் கஞ்சா கடத்துறவனுக்கும் போதைப் பொருள் கடத்துறவனுக்குலாம் நீங்க அப்படி இருக்க மாட்டீங்க. இந்த பஞ்சமுட்டாய் விற்கிறவன், கிளிஜோசியம் பாக்குறவன், உங்களுக்கு நீங்க பண்ற அநியாயத்தை வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்றவங்க, இவங்களுக்கெல்லாம் தான் வந்து நீங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குவீங்களா? அதே போல இப்ப நீங்க வந்து இந்த கண்ணுக்குட்டி இந்த மாதிரி எல்லாம் இந்த கண்ணுக்குட்டி பன்னிக்குட்டி எல்லாம் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கு. இதுக்கு யார் மூல காரணம்? இவங்க வந்து பார்த்தா தெரியுது ஒரு எடுப்பு அப்படின்னு. யார் இவங்களை பின்னாடி இருந்து இயக்குறவங்க யாரு அப்படின்றத தெரிஞ்சு நீங்க கைது பண்ணி இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு 2023லயே சொன்னீங்க. அதை நீங்க அப்பயே செஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு அநியாயமா இந்த 50க்கு மேற்பட்ட உயிர்கள் போயிருக்காது. இன்னும் ஏக நூத்துக்கணக்கான பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. இன்னைக்கு உயிர் போறவங்களோட கணக்கு மட்டும் தான் நமக்கு தெரியுது. இன்னும் எத்தனை பேருக்கு கண் போக போகுது, எத்தனை பேருக்கு உள்ள இருக்க பாகங்கள்லாம் வெந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் இந்த அடுத்தடுத்த மாதங்கள்ல மரணத்தை தழுவ போறாங்க அப்படிங்கிறது நம்ம யாரோட பார்வைக்கு தெரிய போகுது. இந்த மாதிரி அப்பாவி ஏழைகளோட உயிர்களை வந்து சில 10 லட்சங்களை தூக்கி போட்டு அவங்களோட வாயை அடைக்கணும் அப்படின்றது வந்து என்ன மாதிரியான ஆட்சின்றது தெரியல. இது நம்மளோட தப்பை எந்த வகையிலும் திருத்திக்க மாட்டோம். ஆனா வெறுமன விளம்பரத்திலையும் மீடியாக்களையும் சரி கட்டியே வந்து ஒரு ஆட்சியை நடத்துவோம் அப்படிங்கிறதுக்கு மக்கள் மன்றத்துல தான் தீர்ப்பு கிடைக்கும்.
இந்த அக்கா சொல்றது 100க்கு 100 சரி, 100க்கு 100 சரி. ஏன்னா 2023 இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும்போது நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு, இரும்பு கரம் கொண்டு இவங்க எல்லாருமே அடக்குவோம் அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இப்ப இந்த சட்டப்பேரவை கூட்டமானது கூடும்பொழுது கூட யார் யாரெல்லாம் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாருமே நாங்க கைது செஞ்சிருக்கோம், கைது செஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் வந்து இங்க பேசுறேன், நான் ஒன்னும் ஓடி ஒளியில அப்படிங்கிற மாதிரிலாம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாரு. ஆனா இந்த விவகாரத்துக்கு பின்னாடி இருக்கிறவங்களை யாராச்சும் கைது பண்ணாங்களா? இல்ல. இவங்க கைது பண்ணது எல்லாருமே பாத்தீங்கன்னா வித்தவங்க தான். வித்தவங்கள தான் இவங்க கைது பண்ணிருக்காங்களே தவிர்த்து இவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இவங்களுடைய முதலாளிகள் யாரு, இவங்களுக்கு மேல இருக்கிறவங்க யாரு, அவங்க யாராச்சும் கைது செய்யப்பட்டாங்களா? இல்ல. இந்த மெத்தனால் சொல்லிட்டு ஏதோ ஒரு கெமிக்கல் சொல்றாங்க இல்லையா, அது எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது, இது குறித்தான விஷயங்கள் ஏதாச்சும் வெளியே வருதா? இல்ல. எங்கிருந்து வந்ததுன்னு சொல்றாங்க, எப்படி வந்ததுன்னு சொல்றாங்க, யார் ஆர்டர் பண்ணா, யார் அவங்களுக்கு காசு கொடுக்குறா, எப்படி இங்க தமிழகத்தில இருந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகுது, இது மாதிரியான விஷயங்கள் ஏதாச்சும் சொல்றாங்களா? இல்ல. ஒரு விஷயமும் சொல்லவும் இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த கண்ணுக்குட்டி பன்னிக்குட்டின்னு சொல்லிட்டு இந்த அக்கா சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த கண்ணுக்குட்டியை கூட கைது பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. அவன் பாத்தீங்கன்னா 25 வருஷமா இது மாதிரி கள்ள சாராயத்தை வித்துட்டு தான் இருக்கானாமா. ஆனா அவன் இந்த 25 வருஷத்துல கள்ள சாராயத்தை குடிச்சதே கிடையாதாமா, குடிச்சதே கிடையாதாமா. அதையும் அவனே தான் சொல்றான். 6 மணிக்கு மேல பெண்களை கைது பண்ணி உள்ள வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு லாவே இருக்கு. ஆனா இவங்க சொல்ற மாதிரி 8 மணி வரைக்கும் அங்க நூற்றுக்கணக்கான பெண்கள் இருக்காங்களாமா. ஏன் 8 மணி வரைக்கும் பெண்களை அவங்க மண்டபத்துல வச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல. இத்தனைக்கு இவங்க முழுசா போராட்டம் பண்ணவும் இல்லை. அவங்க அந்த போராட்டம் பண்ற இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே அங்கங்க காவல்துறையினர் பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் போறாங்களோ அவங்க எல்லாருமே கைது பண்ணி இது மாதிரி மண்டபத்துல சிறைப்படுத்தி வச்சிருந்தாங்க. நம்முடைய கார்த்திக் கோபிநாதனா இருக்காரு பாத்தீங்களா, அவர்லாம் நைட்டு 10:30 வரைக்கும் இருந்திருக்காரு. திமுகவிற்கு எதிராக யார் யாரெல்லாம் போராட்டம் பண்றாங்களோ அவங்க எல்லாருமே கைது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மேலிடத்துல இருந்து உத்தரவு போல, சரி கைது பண்ணுங்க. ஏன்னா எந்த ஒரு கட்சி ஆட்சியில இருந்தாலும் அவங்களுக்கு எதிராக இது மாதிரி போராட்டம் பண்ணாங்கன்னா கண்டிப்பா கைது பண்ணுவாங்க. அது திமுக மட்டும் என்ன விதிவிலக்கான கிடையாது, எல்லா கட்சியுமே இது மாதிரிதான் பண்ணுவாங்க. எல்லாமே சரிதான். ஆனா போராட்டம் பண்றவங்கள கைது பண்ணணும். போராட்டம் பண்றவங்களை கைது பண்ணாம சிவனேன்னு ரோட்ல போயிட்டு இருந்தவங்க எல்லாம் புடிச்சு கைது பண்ணீங்கன்னா என்னங்க நியாயம் இது? உண்மையாலேயே ரோட்ல ஒருத்தர் சிவனேன்னு போயிட்டு இருந்தாருங்க, அவரை பிடிச்சி கைது பண்ணி வச்சிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க.
நாங்களே வந்து ஏறலையே, நாங்க தான் ஏத்துனோம். ஏன் ஏத்துனீங்க? நாங்க ஆபீசர் சிவ சர்வீஸ் ஸ்டாப் நாங்க. நீங்க என்ன? நாங்க ஏன் பிஜேபி என்னன்னு தெரியாது கேக்குறீங்க.
அவரே என்ன கூப்பிட்டு ஏத்துறாரு. கட்சிக்காரன் மேல சும்மா.
மனுஷன் சிவனேன்னு நடந்து போயிட்டு இருக்காரு. அவரு பிடிச்சிட்டு போ உள்ள போ, உள்ள போய் ஏறி உட்காரு போ அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கைது செஞ்சு உள்ள ஏத்துறாங்க. என்னங்க இது? போராட்டம் பண்றவங்கள கைது பண்றீங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. பாவம் மனுஷன் அவர் ஆபீஸ் போயிட்டு இருக்காரு, அவரை கூப்பிட்டு உள்ளவா இங்க போயிட்டு ஏறி உட்காரு சொல்லிட்டு போய் கைது பண்றீங்களே, நியாயமா இது? இல்ல பாருங்க, ரோட்டில் சென்ற நபரை வண்டியில் ஏற்றிய காமெடி போலீஸ், பாஜக மீது அவ்வளவு பயமா அப்படிங்கிற மாதிரி இவங்க போட்டு வச்சிருக்காங்க. சார், உங்க கடமை உணர்ச்சிக்கு ஒரு எல்லையே இல்லையா? இப்படி பப்ளிக்க கூட அரெஸ்ட் பண்ணுவீங்க? இத மாதிரி எல்லாருமே கைது செஞ்சாங்க இல்லையா? அதே மாதிரி நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுமே கைது செஞ்சிருக்காங்க.
Vande Mataram, Vande Mataram.